மிக முக்கியமாக இந்தியாவினுடைய கேரள மாநிலத்தில் வயநாடு என்று அழைக்கப்படுகின்ற பேரூரிலே நூற்றுக்கணக்காக மக்கள் வாழ்ந்த வயநாடு இன்று காணாமல் போயிருக்கிறது. அஞ்சூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்தவர்களை காணவில்லை. ஒரே இரவில் ரெண்டு மணி மூன்று மணி அளவிலே நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய இயற்கையினுடைய அனர்த்தத்தில் ஒரு ஊரையே காணாமல் போயிருக்கிற நிலைமை இந்த பூமி பந்திலே நடைபெற்றிருக்கிறது. எப்போது நீருக்கு கோபம் வரும், எப்போது இயற்கைக்கு கோபம் வரும் என்பதற்கு அண்மையிலே இந்த வயநாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கும் மலைச்சரிவும் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக மாறியிருக்கிறது. கையிலே பச்சை குழந்தையை வைத்துக்கொண்டு எனது தாய் இதில் போய்விட்டார் என்று கண்ணீரோடு கதறும் ஒரு சகோதரியை நான் அந்த யூடியூப்புகளிலே பார்க்க முடிந்தது. ஊரை காணவில்லை, இங்கிருந்த மக்களை காணவில்லை, இங்கிருந்த பல நூற்றுக்கணக்கான மக்களை காணவில்லை என கதறி அழும் ஆண்களை, சகோதரர்களை பார்க்கிறேன். மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இங்கே தோற்று போயிருக்கின்றன. இயற்கை பேரிடர்களுக்கு முன்னால் மனிதன் மண்டியிட்டு கிடக்கிறான் என்பதைத்தான் இந்த வயநாடு எங்களுக்கு பாடமாக தந்திருக்கிறது. அழுது கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை பார்க்கிறேன். சாதி, மதம், இனம், ஊர் கடந்து எந்த வேறுபாடும் இல்லாமல் உதவுகிற மக்களையும் நான் அந்த இடத்திலே பார்த்தேன். முண்டக்கை என்கிற ஒரு கிராமம் அந்த வயநாட்டிலே முற்றாக காணாமல் போயிருக்கிறது. சூரல் மலை என்கிற மலையோடு சேர்ந்த இன்னொரு மலையும் அங்கே காணவில்லை, எங்கே என்று தேடுகிறார்கள். அந்த சூரல் மலையிலே இருந்த மேம்பாடி என்கிற கிராமத்தை காணவில்லை, அங்கே இருந்த மக்களை காணவில்லை. ஆகவே இங்கே இருக்கின்ற பல துன்பகரமான விடயங்களை அண்மை காலங்களில் இந்த சமூக வலைத்தளங்களிலே பார்க்க முடிந்தது. மிக முக்கியமாக தாயை காணவில்லை, தந்தையை காணவில்லை என கதறும் குழந்தைகளை பார்க்கிற பொழுது என்னுடைய மனம் ஒரு முறை வெதும்பியதை நானே உணர்ந்தேன். கடந்த காலங்களில் நான் நினைக்கிறேன், இது ஒரு இயற்கை பேரிடர். இந்தியாவிலே கேரள மாநிலத்தில் வயநாடு என்பது இயற்கையால் ஏற்பட்ட ஒரு பேரிடர். யாராலும் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையை அது தந்திருக்கிறது. ஆனால் இந்த இயற்கை பேரிடருக்கு இந்த நிலைமைகளை பார்க்கிற பொழுது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுகளிலே மன்னாரிலிருந்து எங்களுடைய ஈழத்தமிழ் மக்கள் மன்னார் மண்ணிலிருந்தும் வவுனியாவினுடைய வடக்கு பக்கங்களிலிருந்தும் யாழ்ப்பாணத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் இருந்தும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களிலிருந்தும் முள்ளிவாய்க்காலை நோக்கி சாறை சாறையாக அனுப்பப்பட்டு கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட பொழுதெல்லாம் அங்கே கதறிய குழந்தைகள், அங்கே இறந்து போன முதியவர்கள், அங்கே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று அந்த ஞாபகங்கள் என்னுடைய மனதிலே வந்தது இந்த விடயங்களை பார்க்கிற பொழுது. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஒன்று போன வாரம் நடந்த வயநாடு விடயம் இயற்கைக்கு நாங்கள் செய்கிற துரோகம்.
ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகளிலே நடந்த விடயம் செயற்கையாக இலங்கையிலே தமிழர்கள் மீது புரியப்பட்ட மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை. ஆகவே இந்த நாட்கள் என்னை சிந்திக்க வைத்தது. ஒரு மனிதன், அதிலும் இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் எவ்வாறெல்லாம் நினைக்கிறார்கள். குறிப்பாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலே சண்டை இன்னும் முடியவில்லை. காசாவிலே நடைபெறுற சண்டை கமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் முடியவில்லை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வருமா என்று உலகம் பார்க்கிறது. ஒரு மிகப்பெரிய மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று மூடலாம் என ஆரூடங்கள் கூறப்படுகிறது. அதே நேரம் நேற்று நேற்று முன்தினம் பங்களாதேஷினுடைய ஜனாதிபதி நாட்டை விட்டு ஓடியிருக்கிறார். இந்த நாடு, இந்த உலக பந்திலே பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் இயற்கையும் தன்னுடைய விடயத்தை சொல்லுகிறது. அதனால்தான் இது ஒரு இறை சீற்றமா, இயற்கையினுடைய சீற்றமா, அல்லது மனிதன் தன்னை மறந்து அவன் இந்த பூமி பந்திலே செய்கின்ற ஒவ்வொரு அநியாயங்களுக்கும் இயற்கை கொடுக்கிற பதிலடியா என்று எங்களை சிந்திக்க வைக்கிறது.